நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது 24 News tamil.
Palani அருகே ஒரு கிராமமே வக்பு வாரியத்திற்கு சொந்தம் என கூறியிருந்த நிலையில் தற்போது மத்திய அரசு கொண்டு வந்துள்ள வக்பு வாரிய சட்டத்திருத்த மசோதாவிற்கு வரவேற்பு தெரிவித்து கிராம மக்கள் பட்டாசு வெடித்து மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர். திண்டுக்கல் மாவட்டம் பழனி அருகே பாலசமுத்திரம் பேரூராட்சி உள்ளது. இதில் 15 வார்டுகள் கொண்ட பேரூராட்சியில் வசிக்கும் பொதுமக்கள் சிலர் கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு தங்களது சொத்துக்களை விற்பனை செய்ய முயன்று பத்திரப்பதிவு அலுவலகத்திற்கு சென்றபோது அந்த சொத்துக்களை விற்பனை செய்ய முடியாது என தெரிவிக்கப்பட்டது. தொடர்ந்து விசாரித்தபோது பாலசமுத்திரம் கிராமத்தில் உள்ள 96 ஏக்கர் பரப்பளவுள்ள 53/1a மற்றும் 1b எண் கொண்ட நிலங்கள் அனைத்தும் வக்பு வாரியத்திற்கு சொந்தம் என்றும், எனவே அந்த நிலங்கள் மற்றும் சொத்துக்களை வாங்கவோ விற்கவோ முடியாது என்று பத்திரப்பதிவுத்துறை சார்பில் அறிவிக்கப்பட்டது. இந்நிலையில் அப்பகுதி மக்கள் பெரும் அதிர்ச்சிக்கு ஆளாகினர். இந்நிலையில் நாடாளுமன்றத்தில் வக்பு வாரிய சட்டத்திருத்த மசோதா தாக்கல் செய்யப்பட்டு மக்களவை மற்றும் மாநிலங்களவையில் நிறைவேற்றப்பட்டது. இதையடுத்து தங்களது கிராமமே வக்பு வாரியத்திற்கு சொந்தம் என கூறி விற்க முடியாமல் இருந்த நிலை மாறும் என்பதால் பாலசமுத்திரம் பகுதி கிராம மக்கள் பெரும் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். இதையடுத்து பாலசமுத்திரம் கிராமத்தில் பாஜக சார்பில் பட்டாசு வெடித்தும் இனிப்பு வழங்கியும் பொதுமக்களுடன் இணைந்து கொண்டாடினர். 24 News tamil செய்திகளுக்காக திண்டுக்கல் மாவட்ட செய்தியாளர் ஆஷிக் அலி.